ஒரு காலத்தில் ராகுல் என்ற ஏழை விவசாயி தன் சிறிய நிலத்தில் கடினமாக உழைத்து வந்தான். ஒரு நாள் அவன் தோட்டத்தில் இருந்த ஒரு சாதாரண மாமரம் ஒவ்வொரு விடியலிலும் ஒரு மின்னும் தங்க மாங்கனியை மட்டும் கொடுத்தது. அந்த ஒரு மாங்கனியை விற்று வந்த பணத்தால் ராகுல் நிதானமாக தன் வறுமையைப் போக்கி செல்வச் செழிப்புடன் வாழ ஆரம்பித்தான். சில காலத்திற்குப் பிறகு ராகுலுக்கு பேராசை பிறந்தது. தினமும் ஒரு கனிக்கு காத்திருப்பது ஏன்? இந்த கனிகள் மொத்தமாக இந்த மரத்தினுள் மறைந்திருக்கலாம். மரத்தை வெட்டினால் அனைத்து பொன் மாங்கனிகளையும் ஒரே நேரத்தில் அள்ளலாமே என்று எண்ணினான். மறுநாள் விடியும் வரை காத்திருக்கப் பொறுக்காத ராகுல் பெரிய லாபத்தை பற்றிய பேராசையுடன் ஒரு கோடாலியை எடுத்து இதுவரை தனக்கு செல்வத்தை கொடுத்த அந்த அற்புதமான மாமரத்தை வேரோடு வெட்டிச் சாய்த்தான். மரத்தின் உட்புறத்தை துருவி ஆராய்ந்தபோது அங்கே ஒரு தங்க மாங்கனி கூட இல்லை. தான் பேராசைப்பட்டு செய்த தவறால் தினமும் கிடைத்து வந்த பொக்கிஷத்தையும் நிரந்தரமாக இழந்ததை உணர்ந்து ராகுல் கண்ணீருடன் வருந்தினான். இதன் நீதி: பேராசை பெருநஷ்டம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு லைக் கொடுத்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.